நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
தருமபுரம் ஆதீன பட்டின பிரவேசம் நிகழ்ச்சியின் நிறைவாக ஆதீன மடாதிபதி ஞான குழுக்காட்சி பாவனை அபிஷேகத்துடன் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் ஆசி பெற்றனர். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தருமபுரம் ஆதீனத்தில் தருமபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சிவிகை பல்லக்கில் பட்டண பிரவேசம் செய்யும் நிகழ்ச்சி மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. dharmapuram adheenam இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை கோடி நாட்டாமைகள் நான்கு பேர் தலைமையில் எழுபத்தி இரண்டு பேர் சிவிகை பல்லக்கில் நான்கு வீதிகளில் சுமந்து வந்தனர். இறுதியாக ஆதீன மடாதிபதியின் ஞான கொழுக்காட்சி நள்ளிரவு நடைபெற்றது. பீடத்தில் அமர்ந்த ஆதீன மடாதிபதிக்கு திருப்பனந்தாள் காசி மடத்து இளவரசு ஸ்ரீமத் சபாபதி தம்பிராயன் சுவாமிகள் பாவனை அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பித்தார். இறுதியாக விழாவில் பங்கேற்ற ஆதீனங்களுக்கு சூரியனார் கோவில் ஆதீனம் திருப்பனந்தாள் இளவரசு உள்ளிட்டவர்களுக்கு தருமபுரம் ஆதீன குருமா சன்னிதானம் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விடிய விடிய நடைபெற்ற நிகழ்ச்சியில் madurai adheenam, செங்கோல் ஆதீனம், சூரியனார் கோவில் ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று காணிக்கை செலுத்தி மரியாதை செய்து அருளாசி பெற்றார்கள்.